ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா நாத்தனார் வீட்டுக்கு தான் கிளம்பிட்டோம். நேற்று பார்த்தீங்கன்னா அவங்க ஊரில் வந்து மாரியம்மன் கோவில் திருவிழா, அதுக்கு வந்து கோழி சேவல் அறுத்து பொங்கல் வைக்கிறோன்னு சொல்லி கூப்பிட்ருந்தாங்க. இங்கே ஊர்லேயே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு விருந்து இருந்ததால் வீட்டுக்காரரும் வெளியில் வேலையாக போயிருந்தாலும் நைட்டு போக முடியல. சரி, அதனால தான் மார்னிங் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய கறி குழம்புக்கு தான் பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். சரி, எப்படியோ ஒன்று அட்டன் பண்ணிடணும், நைட்டோ காலையிலையோ அட்டன் பண்ணிடணுன்றக்காக தான் மார்னிங்கே பசங்களும் லீவு தான் கூட்டிகிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டுன்ட்டு பார்த்திங்கன்னா நாத்தனாரும் வந்து சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் மட்டும் தான் நைட்டே பார்த்திங்கன்னா கொஞ்சம் உரமுறையெல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க, அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க, நாங்கள் மட்டும்தான். அப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பார்த்திங்கன்னா மட்டன் சிக்கனு எல்லாமே பார்த்திங்கன்னா இருந்தது, இன்னுமே மீதி ஆயிருந்தது. அப்புறம் எல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ட பேசிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா கிளம்பியிருந்தோம். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டும் வந்து விருந்து இருக்குது. ரெண்டு மூணு நாளைக்கு ஒரே விருந்து தான். இருந்தாலும் எல்லா வீட்டையும் அட்டன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்மளும் வந்து திருவிழானா கூப்பிட்றோம், அவங்களும் வராங்களா, அதனால் கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் தான் ஆகணும். அப்புறம் வர வழியில் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் காய்கறியும் பார்த்திங்கன்னா கையோட வாங்கிட்டே வந்துட்டேன். அப்புறம் பசங்க பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு தான் பார்த்திங்கன்னா கிளம்பி வந்துட்டோம். எப்படியோ ஒரு வழியாக நாத்தனார் வீட்டுக்கு போயிட்டு வந்து கடமையை முடிச்சிட்டோம். பாய்.